25,000 விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், தருமபுரி மாவட்டத்தின் சார்ந்த மக்கள் கலந்து கொண்டார்கள். இந்த திட்டம் நிறைவேற வேண்டும் என தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி பல வகை போராட்டங்களை நடத்தி வருகிறது. போராட்டம், ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் சந்திப்பு, பல மனுக்களை கொடுத்தோம். 10 லட்சத்தி கையெழுத்து இயக்கம் நடத்தினோம். 10,30,000 கையெழுத்து எடுத்து கடந்த ஆட்சி காலத்தில் முதலமைச்சரிடம் கொடுத்தோம். இந்த திட்டத்தை பற்றி கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார்கள். இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்தோம். உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினோம். ஆனாலும் இன்னும் எந்த தகவலும் வரவில்லை. எங்கள் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பல முறை சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றார்கள். ஆனாலும் இதுவரை எந்த அறிவிப்பும் வரவில்லை. தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம் என்பது காவிரியில் வெள்ளம் நேரத்தில் போகின்ற உபரி நீர் 3 TMC உபரி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட 800 ஏரி குளங்களில் நிரப்புகின்ற திட்டம், 10 அணைகளில் நிரப்புகின்ற திட்டம் அது. தர்மபுரி என்றாலே தமிழ்நாட்டில் மிக மிக பின்தங்கிய மாவட்டம். புளோரோசிஸ் என்ற புளோரைடு அதிகமாக நிலத்தடி நீரில் அதிகமாக கலந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த திட்டம் நிறைவேறினால் கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். தருமபுரியில 9 ஒன்றியங்கள் 10 ஒன்றியங்கள் இருக்கிறது. இதில் 9 ஒன்றியங்கள் பயன்பெறும். வாழ்வாதாரம் பெருகும், விவசாயம் பெருகும். 1200 அடியில் நிலத்தடி நீர் இருக்கிறது. இது கிட்டத்தட்ட 100 அடிக்கு வரும். 5 லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலம், வெளி மாவட்டத்திற்கு வேலையை தேடி சென்றிருக்கின்றார்கள். காரணம், இங்கே வாழ்வாதாரம், விவசாயம் எதுவும் கிடையாது. இந்த திட்டம் நிறைவேறினால் அவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அந்த 5 லட்சம் பேரில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் மீண்டும் வருவார்கள். பொருளாதார முன்னேற்றம் அடையும், விவசாயம் பெருகும், வேலை வாய்ப்பு உருவாகும். அது இது ஒரே திட்டம், ஒட்டுமொத்த மாவட்டத்தை வளர்ச்சி பெறுகின்ற திட்டம். இதை அறிவிக்க என்ன தயக்கம் தமிழக அரசுக்கு? என்ன காரணம் சொல்லுங்க. நாங்க கேட்கறது உபரி நீர் தான் கேட்கிறோம். இதனால கீழே இருக்கின்ற விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டெல்டாவிலேயோ திருச்சியிலேயோ மற்ற கரூர்ல இருக்க விவசாயிகளுக்கு எங்க பிரச்சனை கிடையாது. ஆண்டுதோறும் காவிரியில 50லிருந்து 100 TMC நீர் வீணாக கடலில் கலக்கிறது. அதில் ஒரு 3 TMC நீரை தான் நாங்கள் கேட்கின்றோம்.
இதை முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுகள் ஆகியும் என்ன தயக்கம், ஏன் அறிவிக்க தயக்கம், உங்களுக்கு என்ன காரணம்? இப்ப இருக்கின்ற காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இது சம்பந்தமாக தமிழக அரசு அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு திட்டமிட வேண்டும். உண்மையான நல்ல நிர்வாகம் செய்கின்ற அரசு அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அடுத்த தலைமுறைகளுக்கு, அடுத்த 50 ஆண்டுகளுக்கு திட்டத்தை வகுப்பார்கள். இது தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த திட்டங்கள் வகுக்க வேண்டும். இப்ப நேத்து சென்னையில வெள்ளம், இன்னைக்கு நெல்லையில வெள்ளம், நாளைக்கு எங்க வெள்ளம் வரப்போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென்கோடியில, தமிழ்நாட்டு தென்கோடியில வரலாறு காணாத வெள்ளம். இதுவரை வரலாற்றில் அப்படி ஒரு வெள்ளம் வந்தது கிடையாது. கடந்த வாரம் சென்னையில வரலாறு காணாத வெள்ளம். ஆனால் தருமபுரியில குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது இன்னைக்கு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. இதற்கு திட்டமிட வேண்டும், நீர் மேலாண்மை திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். இதற்கு எத்தனை போராட்டங்கள் செய்யணும். இது எல்லா கட்சியும் ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா அமைப்புகளும் ஆதரவு கொடுக்குறாங்க. இதுல தருமபுரி மாவட்டத்தில் 18 லட்சம் மக்கள் இருக்கின்றால் ஒருவர் கூட இதை எதிர்க்கல. இது அவசியமானதுன்னு சொல்றோம். அப்புறம் என்ன ஒரு அறிவிக்கிறது கூட உங்களுக்கு மனசு வரலையா? முதலமைச்சர் காவிரி தருமபுரி உபநீர் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படி அந்த அறிவிப்பு கூட வர்றதுக்கு உங்களுக்கு மனசு வரலையா? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்போ? இதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேன் இப்போ நடத்ததையே வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் தான் நடத்திருக்கிறோம். இல்ல அடுத்த வர போராட்டங்கள், கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போராட்டம் என்று பெரும் வரலாறு இருக்கிறது. எங்களை அந்த அளவில் தள்ளிவிடாதீர்கள். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் கேட்கிறோம், எங்களுடைய குடிநீருக்காக கேட்கிறோம். தமிழ்நாட்டில் வேற எந்த மாவட்டத்திலையும் 2 ஆறு போறது கிடையாது. தருமபுரி மாவட்டத்தில் காவிரி ஆறு ஓடுது, தென்பெண்ணை ஆறு ஓடுது. இந்த 2 ஆற்றுல உள்ள தண்ணியை இங்க மாவட்டத்தின் மக்களுக்கு அதை கொடுக்க மனசு வரல. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும்னு முதல் முதல் போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி. அதை இப்போ அரைகுறையா அங்கங்க ஏதோ கொஞ்சம் விட்டுருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த திட்டம் ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். அதனால இந்த திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லையேன் அடுத்த கட்ட போராட்டங்கள், கடுமையான போராட்டங்களை நாங்கள் செய்ய எங்களை தள்ளாதீர்கள் என்று தமிழக அரசுக்கு அன்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன்.
அடுத்த ஒண்ணு இந்த தொப்பூர் கணவாய். இந்த தொப்பூர் கணவாய் சம்பந்தமாக இது 10 ஆண்டுகளாக இந்த பிரச்சனையை நான் கையில் எடுத்து, பாட்டாளி மக்கள் கட்சி கையில் எடுத்து, எனக்கு முன்பு மருத்துவர் செந்தில் அவர்கள் அந்த பிரச்சனையை எடுத்தார்கள். கட்காரி அவர்களை 9 ஆண்டு காலமாக பல முறை நான் சந்தித்திருக்கின்றேன். 4 முறை நான் கடிதம் எழுதியிருக்கின்றேன். நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருக்கின்றேன். அதற்கு முன்பு நான் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் அதற்கு 120 கோடி ரூபாய் முதல் கட்டமாக ஒதுக்கினார்கள். அதன் பிறகு அடுத்த ஆட்சி மாற்றம் வந்தவுடன் அதை ரத்து செய்துவிட்டார்கள். அதன் பிறகு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்தோம். சமீப காலத்தில் கூட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை நிதின் கட்காரி அமைச்சர் அவர்களை நேரிலே சந்திக்க வைத்தேன். அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது நாம் தான். வாங்கி நான் 3 பேர் போய் சந்திச்சு அவங்க கிட்ட கோரிக்கை வைத்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1000 பேர் இறந்திருக்கிறாங்க, 400 மீட்டர் அளவில் இறந்திருக்கிறாங்கன்னு அவருக்கும் அப்படியா உடனே அதிகாரிகளை வர வச்சு உடனே டிஸ்கஷன் பண்ணி உடனே நிச்சயமாக நீ அன்புமணி கிட்ட சொல்லுங்கன்னு சொல்றார் அமைச்சர். சொன்னார், நீங்க அன்புமணி ராமதாஸ் கிட்ட போய் சொல்லுங்க, நிச்சயமா அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு கடந்த வாரம் அறிவிச்சிருக்கிறாங்க. நான் 775 கோடி, 775.41 கோடி இந்த திட்டத்திற்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை உடனடியாக நிறைவேற்றுகின்ற வகையிலே மீண்டும் நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். ஏன்னா இந்த திட்டத்திற்காக யார் யாரோ சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாதவர்களாம் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது பாட்டாளி மக்கள் கட்சி கிடைத்த முதல் கட்ட வெற்றி. நான் வெற்றின்னா அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வெற்றி சொல்லுவேன். நான் முதல் கட்ட வெற்றி, இது அறிவிப்பு வந்திருக்கிறது. அடுத்தது டெண்டர், அதை நடைமுறைப்படுத்த அத்துணை உதவிகளும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம், விரைவில் நடைமுறைப்படுத்துவோம். நன்றி, நன்றி, நன்றி.